ஒரு ஆடு வளர்ப்பு பிஸ்னஸ் பண்ணுறவங்க எந்த டைமில் வந்துட்டு ஒரு ஆடுகளை வந்துட்டு நம்ம விற்பனை செய்யணும், எந்த டைமில் அதிகமாக வந்துட்டு நம்ம ஊட்டச்சத்து கொடுத்து அந்த டைமில் வந்துட்டு வெயிட்டை இன்க்ரீஸ் பண்ண வைக்கணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு ஆடு வளர்க்குறோம் அப்படின்னா கண்டிப்பாக அது எவ்வளோ மாதங்களில் ஆடு வளரும் அப்படிங்கிறத பற்றி கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சிருக்கணும். ஒரு ஆடு வந்துட்டு விற்பனை செய்யறதுக்கு உகந்த வயது வந்துட்டு 6 முதல் 9 மாதம் வந்துட்டு விற்பனைக்கான ஒரு சிறந்த மாதங்களாக ஆகும். ஓகேங்களா? அப்போது ஒரு ஆடு ப்ராஃபிட்டபுளாக நீங்கள் கொண்டுட்டு போனோம் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அந்த 6 மாதத்துலேருந்து 9 மாதத்துக்குள்ளே ஆடை வந்துட்டு விற்பனை பண்ணிடணும். அதுக்கு மேலே வந்துட்டு நீங்கள் ஆடு வளர்த்தீங்கனாலும் உங்களுக்கு நஷ்டம் வந்துடும். அதுக்கு கீழே 6 மாதத்துக்கு கீழே வந்துட்டு நீங்கள் வளர்த்தீங்கனாலும் உங்களுக்கு வந்து நஷ்டம் வந்துடும். ஸோ அந்த வகையில் வளர்ச்சியினுடைய உச்சம் நிலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாயிண்ட் இருக்கும். அந்த பாயிண்ட் எப்போன்னு பார்த்தீங்கன்னா இந்த 6 மாதங்களில் தான். அதாவது இந்த வயசில் வந்து பார்த்தீங்கன்னா ஆடுகளுக்கு உடல் எடை வந்துட்டு விரைவாக வந்துட்டு அதிகமாக வந்துட்டு ஏறும். ஓகேங்களா? அதேமாரி நல்ல இறைச்சி தன்மை வந்துட்டு அந்த டைமில் தான் உங்களுக்கு வந்துட்டு அந்த ஆடு வந்துட்டு கறி பிடிக்கும். ஸோ அதனால் அந்த டைமில் நீங்கள் வந்துட்டு நல்ல ஒரு ஊட்டச்சத்தாக நீங்கள் வந்துட்டு ஆடுகளுக்கு வந்துட்டு கொடுக்கணும். அதாவது விற்பனை செல்வதற்கு முன்பு சராசரியாக வந்துட்டு ஒரு 20லேருந்து 30 கிலோ எடை வந்துட்டு இருக்கும். ஓகேங்களா? அப்போது மேட்ரு என்னன்னா, கரெக்டாக இந்த 6 மாதத்தில் டார்கெட் வச்சு நீங்கள் எல்லா ஆடுகளையும் வளர்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு நல்ல ஒரு ப்ராஃபிட் அப்படிங்கிறது நல்லாவே இருக்கும். ஓகேங்களா? 6 to 9 மாதம். ஓகேங்களா? அப்போது இந்த டைமில் குறைந்த தீவன செலவு வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு அதிகமாக ஏற்படாது. குறைந்த தீவன செலவே வந்துட்டு ஏற்படும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ இந்த 6 மாதத்துலேருந்து 9 மாதத்துக்குள்ளே நீங்கள் வந்துட்டு தீவனங்களை அதிகமாக நீங்கள் கொடுத்து நீங்கள் ஊட்டச்சத்து கொடுக்குறீங்க அப்படின்னா அந்த டைமில் மட்டும் உங்களுக்கு தீவன செலவாகும். 6 மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் எவ்வளோ தான் தீவனம் கொடுத்தாலும் உங்களுக்கு வந்துட்டு அது பிரயோஜனப்படாது. ஏன் அப்படின்னா 6 மாதத்துக்கு அப்புறம் ஆடு வந்துட்டு வளர்ச்சி வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மந்தமாகிட்டே வரும். ஆனால் தீவன செலவு வந்துட்டு உங்களுக்கு அதிகமாக தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். அதாவது ஆடோட வளர்ச்சி வந்துட்டு கம்மியாக இருக்கும், ஆனால் தீவனங்களை வந்துட்டு அதிகமாக எடுக்க ஆரம்பிக்கும். ஸோ அந்த டைமில் தான் வந்துட்டு ஆடுகளுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் லாஸில் வந்துட்டு போகிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கிறதுக்கான காரணம் அந்த ரீசனால தான். ஓகேங்களா? அதேமாரி அதிக நாட்கள் வளர்த்தா வந்துட்டு ஆடு வந்துட்டு பார்த்தீங்கன்னா மேய்க்கும் செலவு வந்துட்டு அதிகமாக இருக்கும். அதே மாதிரி லாபம் வந்துட்டு வந்து குறையும். அதாவது நான் சொன்ன மாதிரி இந்த 6லேருந்து 9 மாதத்துக்குள்ளே டார்கெட் பண்ணி தான் நீங்கள் வளர்க்கணும். அதுக்கு மேலே 9 மாதத்துக்கு மேலே போச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்துட்டு ஆடுல வந்துட்டு பார்த்தீங்கன்னா செலவு அதிகமாக இருக்கும், லாபம் வந்துட்டு குறைஞ்சி போயிடும். ஓகேங்களா? ஸோ இது ஒரு பாயிண்ட். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சந்தை வந்து சந்தைப்படுத்துதல் எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். இப்போ பொதுவாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா தீபாவளி அப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த பக்ரீத்து இந்த மாதிரி டைமில் பண்டிகை காலங்களில் வந்துட்டு ஆடுகளோட இறைச்சி வந்துட்டு அதிகமாக தேவைப்படும். இந்த மாதிரி டைமிங்கில் நீங்கள் டார்கெட் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி எப்போ அந்த பக்ரீத் வருதோ அதை வந்து முன்னாடி ஒரு 6 மாதம் கணக்கு பண்ணி நீங்கள் ஆடுகளை வாங்கி வந்துட்டு வாங்கி வளர்த்து நீங்கள் வந்துட்டு விற்றீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்லா வந்துட்டு ப்ராஃபிட் அப்படிங்கிறது இருக்கும். ஓகேங்களா? அதேமாரி அதிக நீண்ட நாட்கள் வளர்த்தால் விலை வந்துட்டு அதிகரிக்காது. ஆனால் வந்துட்டு பராமரி செலவு வந்துட்டு அதிகரிக்கும். நான் முதல்ல சொன்ன மாதிரி தான். என்ன அப்படின்னா, இப்போ நீங்கள் நிறைய நாள் ரொம்ப ஒரு ஆடை வந்துட்டு வளர்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு மெயின்டெனன்ஸ் காஸ்ட் அதிகமாக ஆகும். அதாவது அதுக்கான தீவன